அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, கடகராசி மேலே எல்லாருக்கும் ஒரு கண் உண்டு. கடகராசி மேலே எல்லாருக்கும் ஒரு கண்ணு உண்டு. என்னன்னா, இந்த ராசிக்காரவங்களை குறைச்சி மதிப்பிடுவாங்க நிறைய பேர். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரவங்களை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பொறாமையும் ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா கடவுளுடைய தொடர்பு நிறையா இருக்கும், ஆசீர்வாதம் நிறையா இருக்கும். இதுதான் கடகராசி. எப்படி ஆசீர்வாதம்? இந்த பிள்ளையார் முருகன் கதையை இப்போ எடுத்துப்போம். இந்த பிள்ளையார் ஒரு ஞானப்பழத்துக்காக என்ன பண்ணார்? அப்பா அம்மாவை சுற்றி ரொம்ப அசராமல், ரொம்ப கஷ்டப்படாமல், உடம்பை வருத்திக்காமல் அந்த ஞானப்பழத்தை வாங்கிட்டார். ஆனால் முருகப்பெருமான் பாருங்கள், தன்னுடைய வாகனத்தை எல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் உலகமெல்லாம் சுற்றி அந்த ஆள் கஷ்டப்பட்டு வந்து இந்த பழத்தை தேடினா கிடைக்கல. இந்த கடகராசிக்கு அதே மாதிரி தான், ஈஸியாக ஒரு பழம் கிடச்சிரும். இப்போ எல்லாருக்கும் ஒரு பொறாமை வரதானே செய்யும். கடகத்தை பார்த்தாலே என்ன ஐயா இது, நான் டூ வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன், இவன் வாங்கிட்டான். கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், இவன் வாங்கிட்டான். சைக்கிள் வாங்கணும்னு நினைக்கிறேன், இவன் வாங்கிட்டான். எல்லாமே நாம் நினைக்கிறதெல்லாம் இவன் நடத்திட்டானே. அப்போ கடகத்து மேலே எல்லாருக்கும் ஒரு பொங்குவாங்க. பொங்குறது ஈஸி தான், மனுஷனாக பிறந்துடுறானே, மனிதனை மனிதன் பார்த்து பொங்குவது தானே வாழ்க்கை. ஆனால் இந்த கடகத்துட்டு இருக்கிற ஒரு மைனஸ் அவனுக்கு தெரியவே தெரியாது. இந்த பொங்குறவனுக்கு கடகத்தில் இருக்கிற மைனஸ் தெரியாது. ஒரு காலமும் இந்த சீக்கிரமாக வந்தது கையில் இருக்குமே தவிர அதை பயன்படுத்தவே முடியாது. இதுதான் கடகராசி. சைக்கிள் வாங்கியிருப்பாங்க, அது ஓட்ட மாட்டாங்க, வச்சே இருப்பாங்க. கார் வாங்கியிருப்பான், அதை டிரைவர் ஒருத்தன் ஓட்டின்னு இருப்பான், இவங்களுக்கு அதில் யூஸ் இருக்கவே இருக்காது. ஆனால் வெளியில் மட்டும் சீக்கிரமாக முன்னேறின ஆளுன்ற ஒரு பேர் மட்டும் எடுத்துருவாங்க. ஒரு பெரிய நடிகனாக இருப்பார், நடிகராக இருப்பாங்க, ஆரம்பம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுக்கு பிறகு அதை காப்பாற்றுறதுக்கே அவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கும். அடின்னா அடி, அடுத்த அடி விழுவும், யாருக்குமே அந்த அடி தெரியாது. சார் அவர் பயங்கர அடியில் இருக்கார் சார் அப்படின்னா, சும்மா சொல்லாதப்பா, அவரெல்லாம் எங்கேயோ வளர்ந்துட்டார் அப்படின்வான். அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளோ கடன் கட்டுறேன்னு தெரியுமா? வளர்ந்தவங்களெல்லாம் போய் கேளுங்களேன், இபி பில்லு கட்டுற போது தான் தெரியும் வளர்ந்துருக்காங்களா வளர்ந்துலையான்னு. ஆமாம், கரண்ட்டு பில்லே தெரிஞ்சிடும். யாருமே பெரிய வளர்ந்தவங்களாம் மாதம் மாதம் கரண்ட் பில்லே கட்ட மாட்டாங்க. 2 மாதத்துக்கு ஒரு தடவை சேர்த்து வச்சு ஃபினால்ட்டியோடு தான் கட்டுவாங்க. ஆமாம், ஏன்னு சொல்லுங்கள், கட்ட முடியாது, அது எக்கச்சக்கமாக ஏறி போய் நிற்கும்.
ஒரு அவங்கள்ட்ட வேலை பார்க்குற சம்பளம் கொடுக்குற ஒரு ஆளுக்கு சம்பளத்தை விட கரண்ட் பில் அதிகமாக இருக்கும், 3 மடங்கு இருக்கும். இப்போ எப்படி கட்டுறது? அப்புறம் வளர்றதுன்னா சும்மா நினச்சிட்டீங்களா? இந்தியா வல்லரசு ஆகணும்னு சொல்கிறோம். வல்லரசு வல்லரசுன்னா நம்ம நாடு வளரும். தனிப்பட்ட மனிதன் எவ்வளோ தியாகம் பண்ணணும் தெரியுமா ஒரு நாடு வளரணும்னா? ஒவ்வொரு மனிதனும் நிறைய தியாகம் பண்ணாதான் நாடெல்லாம் வளரும். இதுக்கு நம்ம சில நேரத்தில் யோசிப்போம், நாடே வளர வேணாம்ப்பா, நம்ம என்ன இவ்வளோ தியாகம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு யோசிப்போம். இதுமாரி தான் கடகராசிக்காரர்கள். ஒரு வீடு நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், இப்படி ஏதாவது யோசித்தோம்னா நம்ம தியாகம் பண்ணணும், நிறைய தியாகம் பண்ணணும். தியாகம்னா கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது. சில பேர்லாம் தன்னுடைய லைஃப் லாங்லையும் தன்னுடைய முடிவை வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. நான் நினச்சேன் அது எங்கே நடக்க போகுது போ, நடக்கிற மாதிரி வருது, சரி நடத்தலான்னா வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க, அதனால அந்த முடிவை மாற்றிக்கிறேன் போ. நான் நினச்சேன் என் ஆஃபீஸ் மேனேஜர் பாவம் அவர் கஷ்டப்படுவார், அவருக்காக நான் அந்த முடிவை மாற்றிக்கிறேன் போ. இந்த நிறைய பேருக்காகவே முடிவை மாற்றிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, கடகராசியா உனக்கு என்னப்பா உடனே எல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னாங்க. அரியாசனமே கிடைச்சாலும் அதில் போய் உட்கார முடியாது சார். அதான் கடகராசி. ஒரு நிரந்தரம் இல்லாமல் இருக்குது வாழ்க்கை. நல்லா படிச்சிருப்பான், வேலைக்கு போகணும், ஆனால் வேலை கிடைக்காது, உட்காந்தே இருப்பான். அப்படியே வேலைக்கு போனாலும் அவனுக்கு பிடிக்காத ஒரு வேலையில் பர்மனெண்ட் இல்லாமல் டெம்பரவரியாக உட்காந்துருப்பான். அதான் கடகராசி. பார்த்தாலே தெரிஞ்சிடும், தம்பி என்ன சும்மா டல்லாக உட்காந்துருக்க, என்ன காரணம்? கடகராசிங்க. நல்லா படிச்சிருப்பான். இது ஒரு பக்கம். ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பறிவை விட தொழில் அறிவு தான் அதிகமாக வேலை செய்யும். இதனால தெரிஞ்சுங்க, கடகராசிக்கு படிப்பு அறிவை விட தொழிலறிவு, பிஸ்னஸ், ஒரு வேலையை கெட்டிக்காரத்தனமாக பண்ணக்கூடியவர்கள். இது முதல்ல எல்லாருக்கும் தெரியணும். கடகராசியை ரொம்ப புழிஞ்சிலாம் படிக்க வைக்காதீங்க, ரொம்ப கஷ்டப்படவே வேண்டாம். அந்த படிப்புனால பிரயோஜனமே இருக்காது, படிப்பு மட்டும்தான் இருக்கும். அதுதான் கடகராசி. அப்படி கடகராசிக்காரர்கள் இது மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை நிறைய இடத்துல தோல்வியை பார்த்து செதைச்சிக்கிட்டு சிரமப்பட்டு தான் ஒரு இடத்துக்குள்ளே வரணும். ஆனால் வெளியில் உள்ளவங்களுக்கு இது தெரியவே தெரியாது. கடகத்தை பார்த்து பிரமிப்பாங்க. கண்ணாடி மாளிகை மாதிரி கடகராசி மற்றவங்களுக்கெல்லாம் காட்சி அளிப்பாங்க. அதுவும் இந்த ராத்திரியில் லைட் எரியும் பாருங்கள், பெரிய பெரிய பணக்கார வீட்டில், அது மாதிரி இருக்கும் கடகராசிக்காரவங்களை பார்த்தா ஜொலிப்பாங்க.
ஆனால் உள்ளுக்குள்ளே தான் தெரியும் அந்த ஜொலிக்கிறதுக்கு உள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. நிம்மதி இல்லாமல் இருக்கட்டா போங்கடா டேய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கடகராசிக்காரங்கள்ட்ட போய் கேட்டால் சொல்லுவாங்க, சும்மா டேய் நான்லாம் தூங்கி ரொம்ப நாளாகுது, சும்மா பேருக்கு ஜமுக்குக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னே சொல்லுவாங்க. இதுதான் கடகம். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் தோற்கப்பட்டார்களா, தோற்கடிக்கப்பட்டார்களா, கடவுள் காப்பாற்றுவாரா அப்படின்னு கேட்டால், இவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்டால், உண்மையிலேயே சொல்கிறேன், மற்றவர்களுக்காக தன் வாழ்க்கையை ஃபெயிலியர் ஆக்க கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். மற்றவர்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக, மற்றவர்கள் சக்சஸ் ஆகணுங்கிறதுக்காக இவங்க தன்னை வாழ்க்கையை ஃபெயிலியர் ஆக்கிக்கிட்டாங்க. எனக்கு புரோட்டா பிடிக்கும் சார். காலையில் கடகராசிக்காரங்கள்ட்ட போய் கேளுங்க, புரோட்டானா ரொம்ப பிடிக்கும், மில்க் ஷேக்னா ரொம்ப பிடிக்கும், ரோஸ் மில்க்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக அது வேணான்னுடுவாங்க. என்ன ஒரு தியாக உள்ளம்! ஏ அப்படி இப்படிப்பட்ட தியாகிகள், இந்த தியாகிகளுக்கெல்லாம் பட்டம் கொடுக்கணும்னா முதல்ல கடகத்துக்கு தான் கூப்பிட்டு கொடுக்கணும். ஆமாம், இதெல்லாம் வீட்டில் உள்ளவங்களாம் தெரிஞ்சுக்கணும். யார் தெரிஞ்சுக்கிறாங்க? தெரியறதே கிடையாது. இவங்களோட தியாகத்தில் தான் நாடு எப்படி வல்லரசாகுதோ அதே மாதிரி வீடு வல்லரசாகும். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு தோற்கப்பட்டார்களாங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தோல்வியை மற்றவர்களுக்காகவே அவங்களே தோற்கடிச்சுக்கிறாங்க. அவங்க ஜெயிக்கணும்னு நினச்சா ஜெயிச்சிடலாம். ஆனால் நிறைய பேர் தோற்று போவாங்க. இது கடகத்துக்கு பிடிக்காது. அதுவும் தான் மேலே ஆசை வச்சிருக்கிறவங்க, பாசம் வச்சிருக்கிறவங்க தோக்கிறது கடகத்துக்கு சுத்தமாக பிடிக்காது. அதற்காகவே தான் தோல்வியை தானே தேடிப்பாங்க. அப்புறம் நீ யாரையா என்னை தோக்கடிக்கிறதுக்கு, நானே தோற்று போகிறேன் போ. ஆனால் நான் ஃபெயிலியர் பர்சன் கிடையாது. தோற்று போகிறேங்கிறதுக்காக ஃபெயிலியர் பர்சன் கிடையாது. என்னுடைய ஃபெயிலியர் உன்னுடைய சக்சஸ். ஒரு குடும்பம் வெற்றி அடையுதுன்னா கடகத்தோட தியாகம் தான். ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகுதுன்னா கடவுள் அந்த கடகராசிக்காரங்க ஏதோ தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் ஃபினான்ஷியலில் சக்ஸஸ் ஆகுவாங்க. அரசியலில் சக்ஸஸ் ஆகணும்னா தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணுவாங்க. தனக்கு இருக்கிற ஆசை பாசம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஒரு தியாகம் தான் அவர்களுடைய வெற்றி. தியாகம் பண்ணாமல் கடகத்தால் வெற்றி பெற முடியாது. தனக்கு என்ன ஒரு திறமை இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று தியாகம் பண்ணணும். அது வேண்டாம், ஒருத்தன் பேர் வேணாம் புகழ் வேணாம்னு நினைப்பான். அவன்தான் தன்னுடைய வாழ்க்கையில் தான் நினைச்ச கோல் அடைவான். அப்போ பேர் புகழ் வேணாம்னு நினைக்கிறதே தியாகம் தானே. ஒருத்தன் பேர் புகழ் வேணும்னு நினைப்பான், அவன் வாழ்க்கையில் தனக்கு பிடிச்சதெல்லாம் தியாகம் பண்ணுவான். தியாகம்னா என்ன? வேண்டான்னு வெறுக்கிறது வேறு வழியே கிடையாது ராஜா. ஆசை இருக்கும். இந்த ஆசையை துறந்தவர்கள் ஏறத்தாழ சன்னியாசிகள்.
எவ்வளோ பெரிய வார்த்தை. அப்போ இவங்க தோல்வியை அவங்களே ஒப்புத்துக்கிறாங்க, இவங்களை தோற்கடிக்கிறதுக்கு. ஆனால் இதை இப்படிப்பட்ட மனிதர்களை தோற்கடிக்கிறதுக்காக பல பேர் கூடிட்டு இருப்பான். கடகம் முன்னேறது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இவ்வளோ தியாகம் பண்ணி ஒரு இடத்துக்குள்ளே வராங்க, இவ்வளோ தியாகம் பண்ணி அடுத்த கட்டத்துக்குள்ளே வராங்க. ஒரு வெற்றிடத்தை நிரப்பக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள், ஒரு வெற்றிடத்தை நிரப்பக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கடகராசிக்கு இவங்களை தோற்கடிக்கிறதுக்கு நிறைய பேர் கட்டமே கட்டுவான். ஆனால் ஜாதக கட்டத்திலேயே கடகத்தை தோற்கடிக்க முடியாது, கிரகங்களாலேயே முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நானே தான் தோத்துக்கிறேனே, நானே தான் என்னை செதுக்கிக்கிறேனே, நானே தான் எனக்காக நம்ம என்ன சொல்லுவாங்க, என்னோட வருத்தத்தை நானே உருவாக்கிக்கிறேனே, அப்புறம் நீ யாரியா என்னை வருத்தம் உருவாக்குறது? தூங்குறது ரொம்ப பிடிக்கும், ஆனால் என் குடும்பத்துக்காக, என்னோட நண்பர்களுக்காக, என்னோட உறவுகளுக்காக தூக்கத்தை மாற்றிக்கிறேனே, தியாகம் பண்ணுறேனே, நீ யார் என்னை தூங்க வைக்கிறது? அதனால் கடகராசிக்காரர்களுக்காக யாரும் குழியெல்லாம் பறிக்காதீங்க, வேஸ்ட்டு. அவங்க ஆல்ரெடி குழியில் தான் உட்காந்துருப்பாங்க. அது ஆயில்யமாக இருக்கட்டும், பூசமாக இருக்கட்டும், புனர்பூசமாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே தியாக பரம்பரை, தியாகம். அதனால் கடகராசிக்காரர்கள் தோற்கப்பட்டார்களா அப்படிங்கிறத விட தோற்கடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அவங்க ஆல்ரெடி தோல்வியில் இருக்கிறவங்க. ஆனாலும் உங்களுக்கு இதெல்லாம் புரியாமல் அவங்கள இன்னும் மென்மேலும் குட்டிக்கிட்டே இருப்பீங்க, எப்படியும் அவங்க மேலே வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கடவுள் சும்மா இருப்பாரா? என்றைக்குமே பக்குவப்பட்ட மனிதனை இறைவன் பார்த்துக்கிட்டே இருப்பான், அவனை உயர்த்துவதற்கான நேரம். கடகராசி பக்குவப்பட்டவர்கள், தன்னை பக்குவப்படுத்திப்பவர்கள், அதனால் கடவுள் ஆசீர்வாதம் பெற்றவர்கள். அவங்க ஆரம்பத்தில் சக்சஸ் ஆகிற மாதிரி இருக்கும், கடுமையான தோல்விகளை சந்திப்பாங்க, அதற்கு பிறகு கடைசியை எளிமையாக வெற்றி அடைவாங்க. இதுதான் கடகராசி. பிள்ளையாரால ஞானப்பழம் கிடைக்காதுன்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஜெயிக்க போறது முருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தீர்ப்பை தானே. யாருங்க இந்த ஆள் என்னங்க? நான் முதல்ல பிள்ளையார் முருகன் கதையை தான் ஆரம்பித்தேன். அது எப்படி கொண்டு போனேன், இப்போ எப்படி கொண்டு போகிறேன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ பிள்ளையார் முருகன் கதையில் எப்படி வருது? ஞானப்பழத்தை சுற்றி உலகத்தை சுற்றி வந்தால் ஞானப்பழம் கிடைக்கும் அப்படின்னாங்க. எல்லாரும் முடிவு பண்ணாங்க, கடகத்தால் முடியாது.
பிள்ளையாரால முடியாது, அது பெரிய கஷ்டம், பெரிய ப்ராஜெக்ட் அது. ஆமாம், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ரோடு போடுற ப்ராஜெக்ட் அது, எவ்வளோ பெரிய கஷ்டம். ஆனால் இன்றைக்கி எல்லோரும் ஜாலியாக போகிறோம்ல, 4 வழி சாலை, அடல் பிகாரி வாஜ்பாய் தானே போட்டிருக்காரு இல்லையா? அது மாதிரி தான் இப்போ அந்த சிஸ்டம். பிள்ளையார் தோக்கப்பட்டார் முடிவு பண்ணிட்டாங்க, இதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. முருகன் ஜெயிச்சதாக அறிவிச்சிட்டாங்க. நம்பால் பார்த்தா அழகாக பிளான் பண்ணான். அப்பா அம்மா தாய் தந்தை உலகம்னா என்னன்னா ரெண்டே கேள்வி கேட்டான், எல்லாரும் வாயடைச்சான். அப்பா அம்மாவை சுற்றி வந்து பழத்தை வாங்கிட்டான். முருகன் வந்து ஏமாந்து போனான். அப்போ கடகராசிக்காரர்கள் நீங்கள் தோற்கடிக்கிறதுக்காக முயற்சியெல்லாம் பண்ணாதீங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் கடகத்திற்கு உண்டு. அவர்கள் ஆரம்பத்தில் வெற்றி பெற மாதிரி வரும், நிறைய தோல்விகளை சந்திப்பாங்க, இறுதியா எளிமையா வெற்றியை பெறுவார்கள். இவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், ஏஞ்சல்ஸ். அதான் கடகம். அதனால கடவுள் கைவிட மாட்டார். நீங்க நெகட்டிவ் பர்சன் இல்லை, ஃபெயிலியர் பர்சன் இல்லை, நீங்க சக்சஸ்ஃபுல் பர்சன். கடந்த 5 ஆண்டுகளாக ஏற்பட்ட பல தோல்விகள், படும் தோல்விகள், கடும் தோல்விகள், படுதோல்வி, கடும் தோல்வி எல்லாத்துக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. நீங்கள் நம்பாத சாமி இல்லை, வேண்டாத சாமி இல்லை, எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் எல்லா சாமியும் கைவிட்ட மாதிரியே இப்போ நமக்கு தோணுது. கவலைப்படாதீங்க, நீங்கள் கும்பிட்ற தெய்வம் உங்களை கைவிடலை, உங்களுக்காக பரிசு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இப்போ இந்த நேரம் கொடுக்கணும். இந்த பதிவு கேட்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு கடவுள் காப்பாற்றுவார். கையை கொடுத்து தூக்கி காப்பாற்றுறார். உங்களுக்கான நல்ல பலன் காத்து இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் நம்பின தெய்வத்தை தொடர்ந்து நம்புங்க. முருகான்னு நிறைய தடவை சொல்லுங்க. மூச்சு விடும் போதெல்லாம் முருகனை கூப்பிடுங்க. மூச்சு விடும் போதெல்லாம் முருகனை கூப்பிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு முருகன் நல்லது செய்வார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.